மாமா, நம்ம செட்ல நீ மூத்த குடி, நீ ஆரம்பிச்சு விடு.
ஆரம்பிச்சிடுவோம் மாப்பிள.
ஆ.
மாமா, புது கப்பு தானே மாமா, ஏன் மாமா கழுவிக்கு இருக்க?
மாப்பிள, கொல்ல பையன் கப்பை கழுவுறேன்னு நினைக்கிறேன். அது மேட்ரு கிடையாது. ஓட்டம் இருக்கான்னு செக் பண்றதுக்கு இதை செய்யறது.
மூத்த குடினா மூத்த குடிதான் மாமா. என்ன மாப்பிள்ள,
மாமா தரமான குடிகாரன்டா.
மாப்பிள கரெக்டா இருக்கு மாப்பிள.
இந்த கப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ, இப்போ கரெக்டாக இருக்கு மாமா.
மாப்பிள நூல் பிடிச்ச மாதிரி இருக்கு. உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க.
யோ மாமா, எதுக்கு எப்ப பாரு சரக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்க?
மாப்பிள மொதல் சொட்டு என்னைக்குமே சாமிக்குத்தேன்.
யோ, ப்ராப்பர் குடிகாரன் நீ நிரூபிக்கிறியா மாமா? யோ மாமா, பீர் பொங்குதியா மாமா?
மாப்பிள மிச்சம் எடுத்து உள்ள விடு மாப்பிள.
பொங்குற நின்றுச்சு மாமா.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கத்துக்குங்க மாப்பிள.
அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி.